போகிறது வந்து என்ன அப்படின்னா, இப்போ பாடி பாவாடைக்கு, குழந்தைங்களோட பாடி பாவாடைக்கு நம்ம வந்து லைனிங் வந்து சூஸ் பண்ணுறது எப்படி சூஸ் பண்ணணும், இல்லை பொதுவான ஒரு மெட்டீரியலுக்கு வந்து எப்படி வந்து நம்ம லைனிங் வந்து மெட்டீரியல் வந்து சூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்க்க போகிறோம். லைனிங் மெட்டீரியல் அப்படிங்கிறது எதுக்காக ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. லைனிங் வந்துட்டு இது வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. Begginners ஆக இருக்கவங்களுக்கு உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எதுக்கு தேவை எதுக்கு தேவையில்லை அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து தின்னான மெட்டீரியல் இருக்குது பார்த்தீங்களா, நான் சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய டவுட் எல்லாம் கேளுங்க. தின்னான மெட்டீரியல் இருக்குது இல்லைங்களா, தின்னான மெட்டீரியலுக்கும் நம்ம வந்து லைனிங் வியர் பண்ணுவோம். ரொம்ப ஹார்டாக இருக்கிறதுக்கும் நம்ம வந்துட்டு லைனிங் வந்து என்ன பண்ணுவோன்னா போடுவோம். ஓகேங்களா? எந்த மாதிரி மெட்டீரியலுக்கு எந்த மாதிரி வந்து போடணும் அப்படிங்கிறத வந்து நான் சொல்லிடுறேன். பட்டு இப்போ ச பட்டு பாவாடையாக இருக்குன்னு வச்சுக்கோங்க, பியூர் பட்டு நான் சொல்கிறேன். பியூர் பட்டாக இருக்கிறதுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஃபுல் வாயில் மாதிரி இருக்கிற நல்லா சாஃப்டாக சுருங்காமல் இருக்கிற மாதிரி இருக்கிற மெட்டீரியல் தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். ஓகேங்களா? பட்டு பாவாடை பியூர் நான் சொல்கிறது அந்த மாதிரி மெட்டீரியலுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா, அந்த மாதிரி ஃபுல் வாயிலே வந்து தின் ஃபுல் வாயில் இருக்கும். ஏன்னா அவ்வளோ நம்ம காசு போட்டு வந்து கே கணக்கில் தான் நம்ம என்ன பண்ணுவோம், பட்டு பாவாடை வந்துட்டு நம்ம வாங்குவோம். குழந்தைங்களுக்காக இருக்கட்டும் பெரியவங்களுக்காக இருக்கட்டும், அந்த மெட்டீரியல் வாங்குறப்ப வந்துட்டு அந்த மாதிரி தான் வாங்குவோம். அந்த மாதிரி மெட்டீரியலுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஃபுல் வாயிலேயே தின்னாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும், சுருங்காது. அந்த மாதிரி இருக்கிற மெட்டீரியல் வந்து வாங்கணும். ஓகேங்களா? லைனிங் மெட்டீரியலை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு அதுக்கு எந்தெந்த மெட்டீரியலுக்கு ஏற்ற மாதிரி வந்து நம்ம லைனிங் போடணும், எவ்வளோ அளவு அப்படிங்கிறத வரிசையில் சொல்லிடுறேன். ரெண்டாவது, நம்ம ஒரு திக்கான மெட்டீரியல் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப மெட்டீரியல் அதாவது வந்து ஹார்டாக இருக்கும். அந்த மாதிரி மெட்டீரியலுக்கு வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, லைனிங் இது வந்து ரேட்டு அதாவது வந்து ப்ரைஸ் கம்மியிலேயே இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறதுல வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, வாங்கிக்கோங்க. ரொம்ப ஹார்டாக இருக்கிறதுக்கு வந்து தின்னான இது வந்து லைனிங் வந்து வாங்கிக்கோங்க. அதுவுமே ஏன் தின் திக்காக இருக்கிற, அதாவது ஹார்டாக இருக்கிற ஹார்டாக இருக்கிறதுனா அது கண்டிப்பாக நெருக்கமாக, இலைகள் வந்து ரொம்ப நெருக்கமாக இருக்கும். அதுக்கு தான் நம்ம வந்துட்டு வாங்க போகிறோம். அதுக்கு எதுக்கு நம்ம வந்து இது பண்ணணும், லைனிங் வந்து போடணும் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. லை அந்த மெட்டீரியலை பொறுத்து தான் நம்ம வந்து லைனிங் போடுவோம். ஓகேங்களா? திக்காக, அதாவது நெருக்கமான இலைகளாகவே இருந்தாலும் என்ன ஆகும் அப்படின்னா பிரிஞ்சிட்டு வர்றதா இருக்கும். ஓகேங்களா? அதோட இலைகள் வந்து பிரிஞ்சு வர மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இதுக்கு கண்டிப்பாக நம்ம லைனிங் போட்டு தான் ஆகணும். ஓகேங்களா? இப்போ ரேஷன் வே ரேஷன் சாரியவே எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ரேஷன் சாரியில் வந்து நிறைய வகை இருக்குது, நிறைய மாதிரி வந்து கொடுக்குறாங்க. சில சமயம் பியூர் காட்டன் மாதிரி கொடுப்பாங்க, சில பே சில சமயம் வந்து பாலிஸ்டர் மாதிரி கொடுப்பாங்க, சில இது வந்து சில்க்கு மாதிரி கொடுப்பாங்க, சில சமயம் வந்து சில்க் வித் காட்டன் மிக்சடில் கொடுப்பாங்க, சில சமயம் வந்து காட்டனும் பாலிஸ்டர் நூலும் வந்து மிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. இவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது. நம்ம ஒரு ரேஷன் சாரீக்கே வந்து இவ்வளோ இதில் கொடுப்பாங்க. சில சமயம் ரொம்ப கெட்டியாக ஹார்டாக வந்து கொடுப்பாங்க, இலைகள் வந்துட்டு நமக்கு எடுத்துகிட்டு வர மாதிரி இருக்கும். அந்த மாதிரிலாம் வர்றப்ப என்ன ஆச்சு, ஃபோனை கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணவா? தலைகீழாக தெரியுதா? இப்போ ஓகேவா? ஆ ஓகே. இப்போ வந்துட்டு அந்த மாதிரி ஒவ்வொரு மெட்டீரியலுக்கும் ஓகே, ஒவ்வொரு மெட்டீரியலுக்கு ஏற்ற மாதிரியும் நம்ம என்ன பண்ணணும்னா லைனிங் வந்து ஃபஸ்ட்டு சூஸ் பண்ண நமக்கு தெரியணும். இதெல்லாம் நம்ம ஏன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா, இதெல்லாம் கண்டிப்பாக தெரிஞ்சாதான் கஸ்டமர்கிட்ட நீங்கள் பேச முடியும். நீங்களும் போய் கடையில் போய் கேட்குறது அப்படின்னா எந்த இதுக்கு தேவை, எந்த மாதிரி மெட்டீரியலுக்கு ஹை வந்துட்டு வந்துட்டு நம்ம பர்ச்சேஸ் பண்ணணும், லோவில் வந்து பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு தெரியணும். ஏன் இப்போ இருந்தே இதை ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னா, உங்களுக்கு ப்ளவுஸ் எல்லாம் வர்றப்ப வந்து சூஸ் பண்ண